Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து வீட்டிலையே Hair oil எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். அரை லிட்டர் அளவு தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பத்து செம்பருத்தி பூ, பத்து செம்பருத்தி இலை, ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு மருதாணி இலை, அதே அளவுக்கு வந்து கரிசலாங்கண்ணி இலை. கரிசலாங்கண்ணி வந்து தண்டோடு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்தி போட்டால் தான் அதோட சாறு வந்து நல்லா இறங்கும். அப்புறம் வெந்தயம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். எங்கிட்ட வந்து கருஞ்சீரகம் இன்றைக்கி இல்லாதனால நான் சேர்க்கலை. வெந்தயம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் லாஸ்ட்டில் நம்ம எண்ணெய் வடிகட்டும் போது ஈஸியாக இறங்கும். இப்போ கரிசலாங்கண்ணியை வந்து சின்னதாக உடச்சி போட்டிருக்கேன். அப்படியே போட்டால் அரைக்காது. தண்ணி லைட்டாக விட்டு அரைச்சா போதும், ரொம்ப விடக்கூடாது. ரொம்ப விட்டோம்னா எண்ணெய் கெட்டு போயிடும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டுடலாம். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய். தேங்காய் பருப்பு போட்டு செக்கில் ஆட்டி எடுத்தது. Hair oil ரெடி பண்ணுறதுக்கு வந்து இந்த எண்ணெய் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது. லைட்டாக வெது வெதுன்னு ஆன உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கதை வந்து உள்ளே போட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அது சிம்மில் கொதிக்கும் போது தான் அதோட சாறு வந்து நல்லா இறங்கும். லாஸ்ட்டாக எண்ணெய் நல்லா கொதித்து இந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய பபுள்ஸாக வரும். இந்த டைமில் வந்து கருஞ்சீரகம் வெந்தயம் ரெண்டையும் போட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா ஆறணும். அப்புறம் வந்து ஒரு டே இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாகவே இதில் வந்து நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பாட்டிலில் வடித்து வச்சிடலாம்.
நான் வந்து நைட்டு காய்ச்சி வச்சுருந்தேன். இது வந்து அடுத்த நாள் காலையில் காலையில் எண்ணெய் நல்லா ஊறி எண்ணெய் வந்து தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம டெய்லியுமே தலைக்கு வைக்கலாம். இல்லைன்னா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆயில் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஒயிட் ஹேர் வந்து வராது.
இந்த ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆல்ரெடி ஒயிட் ஹேர் இருந்தாலும் அதுவும் குறைய ஆரம்பிச்சிரும். ஹேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.